கும்பகோணத்தில் உயர்த்திய மின் கட்டணம் உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழகத்தில் நடப்பு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளதாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி யூனிட்டுகள் வாரியாக பல்வேறு விகிதத்தில் மின் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் திமுக அரசு ஆட்சிக்கு வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக மின் கட்டணம் உயர்த்தியுள்ளது. உயர்த்திய மின் உயர்வை திரும்பப் பெற கோரியும், தேர்தல் வாக்குறுதி அளித்தது போல் மாதம் மின் கட்டணம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கடலங்குடி தெரு மின்சார வாரிய அலுவலகம் முன்பு மாநகர செயலாளர் மதியழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கண்ணையன், மாநில குழுக்கள் மாசிலாமணி, தவச்செல்வம், மோகன், ராஜா, ரமேஷ் கைலாசம், ஒன்றிய செயலாளர்கள் ராஜேந்திரன், செல்லத்துரை மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.